கிராமப்புற வளர்ச்சி வங்கியில தேர்வு இல்லாம இன்டர்வியூ மூலமா கிடைக்கக்கூடிய பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிராமப்புற வளர்ச்சி வங்கியில junior technical supervisor, chief technical supervisor பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பர்வைசர் பணிக்கு அறுபத்தோரு காலி பணியிடங்களும், சீஃப் டெக்னிக்கல் சூப்பர்வைசர் பணிக்கு இரண்டு காலி பணியிடங்களும் அறிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா பிஇ இல்ல பிடெக் வந்து முடிச்சிருக்கணும். சேலரி பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள வந்து இருக்கணும். இந்த பணிக்கு தேர்வு செய்யற முறை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது செலெக்ஷன் பாத்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமா வந்து இந்த பணிக்கு வேலை வாய்ப்பு வந்து வழங்குறாங்க. இந்த பணிக்கு நீங்க ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த பணிக்கு நீங்க அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். மறக்காம நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video.